அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய உடலானது நோய் நொடிகளின்றி இருக்க நாம் தினமும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட வேண்டும். நம்முடைய உணவு முறையானது காலை உணவு, மதிய உணவு, மாலை சிற்றுண்டி, இரவு உணவு என வகைப்படுத்தி உண்கின்றோம். இதில் மிகவும் முக்கியமானது காலை உணவு. நமது உடலுக்கு மிக முக்கியமான தேவையாகும். காலை உணவை தவிர்ப்பவர்களுக்கு arokiyam சீர்கெட்டு நோய்கள் வந்து ஒட்டிக்கொள்ளும். அதனால்தான் மருத்துவர்களும் கண்டிப்பாக காலை உணவை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். நம்முடைய ஊரில் காலை உணவாக ஒரு சில முக்கிய உணவுகள் இருந்து வருகின்றன. அவைகளை பற்றி பார்ப்போம். இட்லி. பச்சிளம் குழந்தை முதல் பல்விழுந்த முதியவர்கள் வரை எல்லா தரப்பினருக்கும் ஏற்ற காலை உணவு இது. நோயாளிகள் முதல் எடை குறைப்பில் இருப்பவர்கள் வரை எல்லோருக்கும் ஏற்ற ஆரோக்கியமான உணவு இட்லி. எளிதில் செரிமானமாகும் தன்மை கொண்டதால் அனைவருக்கும் ஏற்றது. நாம் சாப்பிடும் ஒரு இட்லியில் 85 கலோரிகள், 2 கிராம் புரோட்டீன், 2 கிராம் நார்ச்சத்து, 8 கிராம் கார்போஹைட்ரேட் உள்ளது. இந்த இட்லிக்கு குழம்பு, சாம்பார் மற்றும் சட்னி இதை சேர்த்து சாப்பிடுவது ஒரு தனி சுவையை கொடுக்கும். எல்லா வகையிலும் நம்முடைய காலை உணவு பட்டியலில் முதலிடம் இட்லிக்கே. காலையில் அனைவரும் சாப்பிட விரும்பும் அடுத்த காலை உணவு தோசை. காலையில் சாப்பிட வேண்டிய ஆரோக்கியமான உணவு தோசையில் பல வகைகள் உள்ளது. தோசை தேங்காய் சட்னி சேர்த்து சாப்பிடும் சுவையை நாக்கில் எச்சில் ஊற வைத்துவிடும். காலை உணவில் பலரும் விரும்பும் ஒரு உணவு தோசை. அது மட்டுமில்லாமல் காலையில் அடித்து பிடித்து வேலைக்கு செல்பவர்கள், பள்ளிக்கூடத்திற்கு செல்பவர்கள் உடனடியாக சில நிமிடங்களில் தோசையை சுட்டு சாப்பிடலாம். இந்த தோசையில் புரோட்டீன், தாதுக்கள், கொழுப்பு, நீர்ச்சத்து, வைட்டமின்கள் என ஒரு ஆரோக்கிய பெட்டகமே உள்ளது. தோசையை சூடாக சாப்பிடும் பொழுது அதன் சுவை மிக அதிகமாக இருக்கும். உப்புமா. பெயரை கேட்டாலே குழந்தைகள் மட்டுமின்றி பெரியவர்களும் தெறித்து ஓடும் காலை உணவு உப்புமா. பலருக்கும் மிகவும் பிடித்தும் பிடிக்காமலும் இருக்கும் உப்புமா ஒரு மிக சிறந்த ஆரோக்கியமான காலை உணவு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு காலை உணவை விரைவில் செய்து முடிக்க கை கொடுப்பது உப்புமா. இதை கொஞ்சம் சாப்பிட்டாலும் முழு நிறைவை தரும். மெதுவாக செரிமானமாகும் என்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலை உணவு. இதை தொடர்ந்து உண்டு வந்தால் ஒருவித சலிப்பு ஏற்படும். ஆகையால் தொடர்ச்சியாக இல்லாமல் அடிக்கடி காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் உப்புமா ஒவ்வொரு முறை செய்யும் பொழுதும் சிறு மாறுதல்களுடன் செய்தால் குழந்தைகள் ருசித்து சாப்பிடுவார்கள். பொங்கல். tamil மக்களுடைய மிகவும் பிரபலமான ஒரு காலை உணவு பொங்கல். இந்த வெண்பொங்கலை பல வகைகளில் ருசியாக சமைத்து உண்பார்கள். சமீப காலமாக சிறுதானியங்களில் பொங்கல் செய்து சாப்பிடுவது மக்களிடையே அதிகரித்து வருகிறது. காலை உணவில் அடிக்கடி பொங்கலையும் சேர்த்து வருவது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நம்முடைய உடலுக்கு கொடுக்கும். இந்த வெண்பொங்கலில் பச்சரிசி, பாசிப்பருப்பு, மிளகு, ஜீரகம், நெய், முந்திரி, இஞ்சி, கறிவேப்பிலை என பல ஆரோக்கிய பொருட்கள் சேர்வதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரு சிறந்த உணவாக இது இருக்கிறது. பொங்கலுக்கு சட்னி மற்றும் சாம்பார் சேர்த்து சாப்பிடுவது அதிக சுவையை கொடுக்கும்.
பூரி. காலை உணவில் பலரும் விரும்பி உண்பது பூரி. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பூரி என்றால் ஒரு கை பார்த்து விடுவார்கள். உணவு உண்ண விரும்பாத குழந்தைகள் கூட பூரி என்றால் நன்றாக சாப்பிடுவார்கள். ஆனால் இந்த பூரியை தினமும் காலை உணவாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. பூரி செய்யும் பொழுது அது அதிக அளவு எண்ணெயை உறிஞ்சிக்கொள்ளும். அதுபோல பூரி செய்ய மைதா மாவை பயன்படுத்தக்கூடாது. அது ஆரோக்கிய சீர்கேட்டை ஏற்படுத்தும். நாம கோதுமையை அரைத்து பயன்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் கோதுமையில் உள்ள நார்ச்சத்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். பூரிக்கு சேர்த்து செய்யப்படும் உருளைக்கிழங்கு குழம்பு சூப்பரான சுவையை பூரிக்கு கொடுக்கும். சப்பாத்தி. சப்பாத்தியை பலரும் தற்பொழுது காலை உணவாக உட்கொண்டு வருகிறார்கள். சப்பாத்தி ஆரோக்கியமான காலை உணவுதான். ஆனால் தினமும் சப்பாத்தி சாப்பிடாமல் சுழற்சி முறையில் வாரம் இருமுறை காலை உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது. சப்பாத்தியை காலை உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. இந்த சப்பாத்தி ரொட்டி வகையை சேர்ந்த உணவாகும். சப்பாத்தி பல இடங்களில் பல வகையாக செய்யப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் காலை உணவாக புட்டு செய்யப்படுகிறது. இது கேரள வகை உணவாக இருந்தாலும் இங்கும் பல இடங்களில் இப்பொழுது இது செய்யப்படுகிறது. பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ள புட்டை காலை உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது. அதுபோல பெரும்பாலும் கடைகளில் காலை உணவை சாப்பிடுபவர்கள் விரும்பி சாப்பிடுவது புரோட்டா. பலருக்கு மிகவும் பிடித்த உணவு இது. ஆனால் இந்த புரோட்டா சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. இது மலச்சிக்கலை ஏற்படுத்தும். காலை உணவாக தற்பொழுது பலராலும் காய்கறி சாலட் பயன்படுத்தப்படுகிறது. இது பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. உடலில் நீர்ச்சத்தையும் அதிகரிக்கும். இந்த சாலட்கள் பல வகைகளில் செய்யப்படுகிறது. இந்த சாலட் வகைகள் உடனடியாக ஜீரணிக்கப்படுவதால் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே பசி எடுக்கும். இது மட்டுமல்லாமல் பலரும் பல வகைகளில் காலை உணவை எடுத்து வருகிறார்கள். காலை உணவு என்பது நமக்கு மிக முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான காலை உணவுகளை எடுத்து உங்கள் உடல் நலத்தை பேணுங்கள். எக்காரணம் கொண்டும் காலை உணவை தவிர்க்கக்கூடாது. காலை உணவை தவிர்த்தால் நோய் நொடிகள் வருவது நிச்சயம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.